குலதெய்வமே எந்தன் குறை தீர்க்கவா, கை நீட்டினேன் என்னை கரை சேர்க்கவா, நீயே அணைக்கவா தீயை அணைக்கவா, நீ பார்க்கும் போது பனியாகிறேன், உன் மார்பில் சாய்ந்து குளிர் காய்கிறேன். அது வந்த போதும் இந்த அன்பு போதும், ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை மன்னன், உன் ராணி நானே, பண்பாடும் பாடகன் நீயே, உன் ராகம் நானே, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
நன்றி. பாடலை பாடிச் சென்ற திருமதி தீபா. அடுத்த பாடல் இதய கோயில் திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த பாடலோடு இங்கே சார்லி குயின்டஸ் இப்பொழுது உங்களோடு இணைந்து கொள்கிறார். இதோ பாடல்.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இதில் வாழும் தேவி நீ, இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆளும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவனாதியே ராகம் தாளமானதே. உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே, பாடல்கள் பல கோடி எதுவும் புதிதில்லை. ராகங்கள் கோடி கோடி அதுவும் புதிதில்லை. எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். நீயும் நானும் போவது காதல் என்ற பாதையில், சேரும் நேரம் வந்ததும் வீதி தூரம் பாதியே. பாதை ஒன்று ஆன போது திசைகள் வேறம்மா, உனது பாதை வேறு எனது பாதை வேறம்மா. மீராமிழ் கல்லல் மீராவிடமே எனதாருய ஜீவன் என்னை ஆண்டாலே. வாழ்க நீயும் வளமுடன் என்றும் வாழ்கவே. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவேன், இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். காமன் தேடும் உலகினில் கீதமென்னும் தீபத்தால் ராமநாமம் மீதினில் நாத தியாகராஜனும் ஊனையுருக்கி உயிரில் விளக்கை ஏற்றினாரம்மா. அவர் பாடலில் ஜீவன் எதுவோ அவரானார். என் பாடலில் ஜீவன் அதுவோ அது நீதான். நீயும் நானும் ஒன்றுதான், எங்கே பிரிவது? இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
அடுத்த பாடலை இங்கே வழங்க வருவதற்காக வாழ்வகத்தில் புகழ் பூத்த ஜெகதீசன் அவர்கள் இங்கே வர இருக்கின்றார். பல இசை மேடைகளிலே தன்னுடைய குரலின் தன்மையால் பல வெற்றி வாகைகளை சூடிக்கொண்ட ஜெகதீசன் அவர்கள் வாழ்வகத்தில் புகழ் பூத்து இன்று ஒரு சிறந்த விற்பனராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். யுத்தம் செய் திரைப்படத்தில் சேரன் இயக்கி நடித்து வெளிவந்த யுத்தம் செய் திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த பாடலோடு இங்கே ஜெகதீசன் அவர்கள்.
தானா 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 நானா நானா தானா நானா நானா தானா நானா நானா தானா நானா தானா நானா தானா நானா நானா.
கன்னித்தி பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கெடுப்பையாட்டுறா இவ கள்ளு போல ஓதட்டை காட்டி கடுப்பு கேட்டுறா. கன்னித்தி பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கெடுப்பையாட்டுறா இவ கள்ளு போல ஓதட்டை காட்டி கடுப்பு ஏற்றுறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிரிச்சிட்டு போனா இந்த பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்து இவ முந்தானைய மோந்தோ நாம பொம்புடுத்தி நடந்தே. கன்னித்து பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கெடுப்பையாட்டுறா இவ கள்ளு போல ஓதட்டை காட்டி கடுப்பு கேட்டுறா. Come on, come on. எல்லாரும் தாளம் போடுங்க. மஞ்சச்சலையோடு ஒரு மதி கருவாடு வட்டம் போட்டு ஆடு இது வானவில் ரோடு. தற்போசு பழுத்து கனி தண்ணி தட்டாத கடிச்சா கசக்காத சீட்டு விடானே குடிச்சால் எப்ப வரும் கோலி சோடானே பிடிச்சால் உசுறு போகும் தண்ணிலாறு நீ அடிச்சால் போத வரும் பாண்டிச்சேரி நீ. உன் சம்மாதத்தை சொன்ன என் சம்பளத்தை தருவேன் நீ கை நழுவி போனா நான் கண்ணெதிர அழுவேன். கன்னித்தி பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கெட்டு பையாட்டுறா இவ கண்ணு போல ஓதட்டை காட்டி கடுப்பு கேட்டுறா. அப்படி படம் வெண்ணிலாக்கு என விட்டு தரலாக்கு பள்ளி கட்டலாக்கு என கப்புளவாக்கு தஞ்சாவூர் தட்டைய நீ பிச்சை கேட்காத உருட்டி விளையாடும் தாய கட்ட நீ வழிக்கு விழ வைக்கும் வாழ மட்டனே மணக்கும் மலையாள கோலா புட்டு நீ திரும்பி பார்க்காத தேனா விட்டு நீ இவ கண்ணாங்குள்ளியோடு அந்த பல்லாங்குள்ளி ஆடு என்ன முத்தமிட்டு மூடு கொஞ்சம் சத்துணவு போட்டு. கன்னித்தி பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கெட்டு பையாட்டுறா இவ கண்ணு போல உதட்டை காட்டி கடுப்பு ஏற்றுறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா தப்பு எல்லாம் மிரிச்சிட்டு போனா இந்த பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்தே இவ முந்தானைய மோந்தோ.
நான் மொப்பம் பொடிச்சு நடந்தேன். கண்ணுத்து பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கிட்டுப்பையாட்டுறா. இவ கண்ணு போல உதட்டை காட்டி கட்டுப்பு ஏற்றுறா. கண்ணுத்து பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல கிட்டுப்பையாட்டுறா. இவ கண்ணு போல உதட்டை காட்டி கடுப்பு ஏற்றுறா. Hey, hey. Hey, hey. Hey, hey. Hey, hey. நன்றி.
நன்றி. பாடலை வழங்கி சென்ற ஜெகதீசன் அவர்களுக்கு அவரது இசை பயணம் மேலும் மெருகூற எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்து நிற்கின்றோம். எங்களுக்கான இணை அனுசரணைகளை இங்கே வழங்கி இருக்கின்ற அனைத்து நெஞ்சங்களுக்கும் நாங்கள் நன்றி கூறியிருக்கின்றோம். சிறப்பாக தீபக லயன்ஸ் கழகத்துக்கு நாங்கள் இந்த இடத்திலே எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி நல்ல உள்ளங்களே. நாங்கள் எங்களுடைய காலத்தை கருத்திலே கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகவும் சுருக்கமான முறையிலே உங்களுக்கு தந்திருந்தோம். இன்றைய பொழுதை நீங்கள் எங்களோடு முழுமையாக செலவிட்டதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதேவேளை இன்னும் பொறுமையாக இருந்து எங்களுடைய மதிய போசனத்திலும் நீங்கள் கலந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களை நாங்கள் வினயமாக வேண்டிக் கொண்டு, எங்களுடைய இந்த இசை நிகழ்வை நெறிப்படுத்தி உதவிய சரவணபவன் மற்றும் எங்களுடைய இசை கலைஞர்களோடு சப்தமி கலையகத்தார் மற்றும் எங்களுடைய ஒலி அமைப்பை வழங்கி இருக்கின்ற நண்பர்களோடும் இணைந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். உங்களோடு இதுவரை நேரமும் இணைந்திருந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய KT Sekar. நன்றி, வணக்கம், நன்றி நல்ல உள்ளங்களே.